வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். குறிப்பாக இப்பொழுது மத்திய மலைநாட்டுக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் மகாவலி கங்கையினுடைய நீர்மட்டம் உயர்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது தவிர ஏப்ரல் மாதத்தில் ஏதோ பெரிய ஒரு சம்பவம் இலங்கையில் நடைபெறப் போகிறது. அவை தொடர்பாக எச்சரிக்கைகள் விடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவை தொடர்பாக என்ன ஏப்ரல் மாதத்தில் இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பான தகவல்களையும் பார்த்துக் கொள்ளலாம். மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் ஆய்ந்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது மத்திய மலைநாட்டுக்கு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தேசிய கட்டிட திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே மண் சரிவு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிறது என்றும் அதிலே ஒருவர் காயமடைந்திருக்கிறார் என்றும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு குடிபெயருமாறும் இப்பொழுது பணிக்கப்பட்டிருக்கிறது. உயரமான இடங்களிலிருந்து பல்வேறுபட்ட கற்கள் விழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இந்த மகாவலியினுடைய நீர்மட்டங்கள் உயர்ந்து வருவதன் காரணமாக திருகோணமலை பகுதியில் இருக்கின்ற ஒரு சில பகுதிகளுக்கு பெரும் வெள்ள அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நீர்நிலைகள் எல்லாம் உயர்மட்டத்தை அடைந்திருக்கின்றன என்றும் இப்பொழுது மீட்பு திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பகுதிகள் இதனால் பாதிப்படைய போகின்றன என்றும் மக்களை இயலுமான வரைக்கும் அந்த பிரதேசங்களிலிருந்து மிக மிக விரைவாக வெளியேறிவிடுமாறும் பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் இப்பொழுது விடப்பட்டிருக்கின்ற முன் எச்சரிக்கையை மக்கள் கவனத்திலே கொண்டு செயற்பட வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பு பகுதியிலே பாரிய மழை பெய்து வருகிறது. வீதி போக்குவரத்துகள் எல்லாம் தடைப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு மக்கள் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும் என்று தேசிய கட்டிடங்கள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மக்கள் இவற்றை கருத்திலே கொண்டு செயற்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உன்னஸ்கிரியா என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே தான் இன்று காலமே ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. அந்த மண் சரிவில தான் ஒருவர் வந்து காயமடைந்திருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்கப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது, நீர்நிலைகள் உயர்மட்டத்தை அடைந்து விட்டன. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இப்பொழுது இந்த ஏப்ரல் மாதம் என்ன நடைபெறப் போகிறது? பல எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், அரசாங்கத்துக்கு எதிரான தகவலை வெளியிட்டு வருகின்றவர்கள் அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள், ஏப்ரல் மாதத்தோடு நாடு இரண்டு படப்போகிறது என்பதாக. என்ன அரசியல் அவதானிகளின் கருத்துப்படி என்ன இடம்பெறப் போகிறது என்று சொன்னால், அரகல போன்று ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு செயற்பாடாக இது இருக்குமா என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கட்டும், எல்லோரும் இவ்வாறான கருத்தை தான் இப்பொழுது தெரிவித்து வருகிறார்கள். ஏப்ரல் மாதத்தோடு அரசுக்கு ஏதோ நடைபெறப் போகிறது, அரசாங்கம் கவிழ்க்கப்பட போகிறது என்பதாகத்தான் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. என்னவென்று சொன்னால், இப்பொழுது இருக்கின்ற அண்டை நாடுகளுக்கும் பல விஜயங்களை எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். சில வேளைகளில் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்குரிய ஒரு சதித்திட்டம் மேற்கொள்ளப்படுகிறதா என்பது தொடர்பான கேள்விகளும் இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. ஒரு மக்கள் போராட்டம் ஒன்றை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை விதைக்க முற்படுகின்ற வேளையில் எதிர்க்கட்சிகள் சில இடங்களில் மூக்குடைப்பட்டுத்தான் போகிறார்கள். அப்படியான ஒரு சம்பவம் தான் நேற்று முன்தினமும் இடம்பெற்றிருந்தது. நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இளைஞர்கள் கொதித்து எழுந்த ஒரு தன்மை ஏற்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்காவும் தன்னாலான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை அவர் முன்வைத்த வண்ணமே இருக்கிறார். இப்படி இருக்கின்ற வேளையில் இந்த UNP கட்சி பல்வேறுபட்ட சரிவுகளை சந்தித்து வருகிறது. ஒரு தலைவர் நன்றாக இருந்தால் தான் அந்த கட்சி மேல் நோக்கி வளரும் என்று சொல்வார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சிகளாக கூட்டிணைந்து சஜித் பிரேமதாசாவும் UNP கட்சியும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டம் ஒன்றினை நடத்தி வந்திருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி ஆராயப்பட்டிருந்த வேளையில் அவை தொடர்பாக ரணில் விக்ரமசிங்காவுக்கு கருத்துக்கள் தெரிவிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் இதனால் கோபம் கொண்ட ரணில் விக்ரமசிங்கா என்ன செய்தார் என்று சொன்னால், நீங்கள் ஏதோ கூடி கதைக்கிறீர்கள், ஆனால் எனக்கு எதையும் தெரிவிக்கவில்லை, எனவே இந்த UNP பதவி தலைவர் பதவியிலிருந்து நான் விலகிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நான் ஜனாதிபதியாகவும் வந்துவிட்டேன், பிரதமராகவும் இருந்துவிட்டேன். எனவே யாராவது ஒரு இளம் இரத்தத்திடம் இந்த பதவியை ஒப்படைத்து விடலாம் என்று நான் யோசிப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பாகத்தான் இந்த கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. சஜித் பிரேமதாசா கட்சியும் UNPயும் ஒன்றாக இணைந்து ஒரு அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பாக, அது இப்போதல்ல, 4 வருடங்களுக்கு பிற்பட்ட காலம், அதை இப்பொழுது அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். எனவே அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து ஒரு ஆட்சி அமைப்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இதில் இரண்டு தலைவர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. யார் தலைவராக வருவது? சஜித் தானே ஜனாதிபதி என்று தெரிவித்திருக்கிறார், அடுத்த ஜனாதிபதி தான் என்று ரணில் தெரிவித்திருக்கிறார். இவர்கள் எல்லோரும் இருக்கின்ற வழியில் அடுத்த பக்கத்தால் நாமல் ராஜபக்ச நான் தான் தலைவர் என்று போது தெரிவித்திருக்கிறார். எனவே எதிர்க்கட்சிகள் கூட்டிணைவு என்பது சாத்தியப்படாத ஒரு விடயமாக பார்க்கப்பட்டிருக்கிற வேளையில் தான் ரணில் விக்ரமசிங்கா இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதுபடியாக இருக்கின்ற வேளையில் நாமல் ராஜபக்சவின் இந்த 70 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கிறிஸ் கட்டிடம் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் அந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நிதிகளை சிறந்த முறையில் திட்டமிட முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எவ்வாறு பணத்தினை கையாள்வது என்பது தொடர்பான விடயங்கள் தெரியாமல் இருக்கிறது என்பது தொடர்பாக கருத்துக்கள் தெரிவித்து வருகின்ற நாமல் ராஜபக்ச 70 மில்லியன் ஊழலிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது பலரும் அறிந்த ஒன்று. அது தவிர உங்கள் பலருக்கு தெரியும், தாஜுதீனின் கொலையோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன எமது தளத்திலே. எனவே இவை தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் பார்க்கப்படுகின்றன.
இது இப்படியாக இருக்கிற வேளையில் இன்னொருவர் ஒருபடி மேலே போய் இந்திக்க அனுருத்த இவர் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ராஜபக்சர்களுக்கு இந்த அரசாங்கம் இழைத்த அநீதிகளுக்காகத்தான் இவ்வாறு நாடு இரண்டு பட்டு போய் நாடு பிளவடைந்து பூமி எல்லோரையும் காவு கொண்டிருக்கிறது என்பது போன்ற ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அவதானமாக இருக்க வேண்டும். இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, அப்படி ஒரு அவதானம் எல்லோருக்குமே இருக்க வேண்டும். வரும் முன்னரே அணை கட்ட வேண்டும். வந்த பிற்பாடு அணை கட்டி எந்த பிரயோசனமும் இல்லை. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் தான் மஹிந்த ராஜபக்சவுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காகத்தான் நாடு இவ்வாறு பிளவுபட்டிருக்கிறது என்பது போன்ற கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். நாடு அவருக்கு எந்த அநீதி எப்போது இழைக்கப்பட்டது என்பது தொடர்பாக மக்களை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இதே வேளையில் மீனவர்கள் இருவர் மாலத்தீவு கடலில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சர்வதேசம் வழங்கிய ஒரு தகவலின் அடிப்படையிலே தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட போகிறது, நாட்டிலே பஞ்சம் ஏற்பட போகிறது என்று எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கு அமைச்சர் விஜித ஹெரத் ஒரு உறுதிமொழியை அளித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், எதிர்காலத்திலே நாட்டிலே எரிவாயுக்கான எந்தவித தட்டுப்பாடுகளும் ஏற்படாத வகையில் இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே எரிவாயு தொடர்பான எந்த விதமான வதந்திகளையும் மக்கள் நம்ப வேண்டாம் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்த நிலைமை காரணமாக மத்திய மலைநாட்டிலே இருக்கின்ற பாடசாலைகளுக்கு இப்பொழுது விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டியது இப்பொழுது காலத்தின் தேவையாக இருக்கிறது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இவர் அரகல பகுதியிலே மேற்கொண்ட ஒரு செயற்பாடுகள் தொடர்பாக இவர் மீது ஒரு நபர் ஒரு முறைப்பாட்டை மேற்கொண்டு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சித்திருந்தார். ஆனால் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவரது அந்த வழக்கை தள்ளுபடி செய்து தேசபந்து தென்னக்கோனுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் முன்னர் அறிந்திருந்தோம். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த நபர் இப்பொழுது மீண்டும் அந்த வழக்கை தூசி தட்டி இப்பொழுது நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது கொழும்பு மேல் நீதிமன்றம் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக அந்த குற்றச்சாட்டை விசாரிப்பதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தேசபந்து தென்னக்கோன் மீது ஏற்கனவே பல்வேறுபட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு குற்றமாக வழக்குகளிலே சேர்த்துக் கொள்ளப்பட போகிறது. இனி தேசபந்து தென்னக்கோனை கடவுள்தான் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. காத்தான்குடி பகுதியே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு சம்பவம் ஒரு சிகை அலங்கரிப்பு நிலையத்துக்குள்ளே மேற்கொள்ளப்பட்ட ஒரு கத்தி குத்து சம்பவம். ஒருவர் சிகை அலங்கரிப்பு நிலையத்துக்குள்ளே தனது சிகை அலங்காரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளையிலே உள்நுழைந்த ஒரு நபர் இந்த நபர் மீது சாராமரியாக கத்தி குத்துகளை மேற்கொண்டு விட்டு அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடினார் என்று தெரிவிக்கப்படுகிறது. கத்தி குத்துக்கு இலக்கான அந்த நபர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கத்தியால் குத்திய நபர் குத்திய கத்தியோடு போலீஸ் நிலையம் சென்று போலீசிலே சரணடைந்திருக்கிறார் என்றும் இப்பொழுது போலீஸ் நிலையத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் மேலதிக விசாரணை தடயவியல் போலீசார் வந்து அந்த சிகை அலங்கரிப்பு நிலையத்திலே மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் இவர் தொடர்ந்து இப்பொழுது நீதவான் நீதிமன்றத்திலே முற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால் பல்வேறுபட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டு மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இன்னும் பல பிரதேசங்களுக்கு அவை கிடைக்கவில்லை என்றும் அரசாங்கம் பொய் கூறுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ச. இவர் பல்வேறுபட்ட தகவல்களை அரசாங்கத்துக்கு எதிராக வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். என்னவென்று சொன்னால், அரசாங்கம் மாவட்ட மற்றும் பிரதேச மட்டங்களில் உள்ள அதிகாரிகளுக்கு இழப்பீட்டு வழங்குவதற்குரிய தகுந்த எழுத்துப்பூர்வமான அறிக்கைகள் எதுவும் அரசாங்கத்தால் வழங்கப்படவில்லை. அதைவிட இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு சாதகமானவர்களுக்கு இவ்வாறான நிவாரணப் பணிகளை வழங்கி வருகிறார்கள். எனவே இவை தொடர்பாக அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாக நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்திருக்கிறார். சுங்க திணைக்கள அதிகாரிகள் மூவர் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 350 மில்லியன் ரூபாய் பெறுமதியான இந்த சிகரெட்டுகளை இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலால் துறையின் சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு ஒரு தகவல் வந்து சேர்ந்திருக்கிறது, இவ்வாறு சிகரெட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்று. அவற்றை தொடர்ந்து அங்கே விஜயம் மேற்கொண்ட போலீசார் வெல்லம்பட்டி பகுதியிலே மறைத்து வைத்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு தொகுதி சிகரெட்டை கைப்பற்றியிருக்கிறார்கள். 2 லட்சம் சிகரெட்டுகளை இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் இவரது பெறுமதிகள் 330 மில்லியன் ரூபாய் என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது துறைமுக அதிகார சபையில் ஊழியர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்திலே இன்றைய தினம் போலீஸ் குடும்பத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் திடீரென்று ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ இல்லங்களிலிருந்து அவர்கள் வெளியேறுமாறு போலீஸ் மா அதிபரினால் ஒரு சட்ட நிரூபம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போலீஸ் அதிகாரிகள் அந்த குடும்பங்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற மறுத்து இதை இல்லாமல் செய்ய வேண்டும் என தெரிவித்து ஜனாதிபதி அலுவலகத்தின் முன்னால் அவர்கள் இன்றைய தினம் ஒரு போராட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது 5 வருடங்களுக்கு மேலாக போலீஸ் குவார்ட்டர்ஸிலே வசிக்கின்றவர்கள் தான் இவ்வாறு வெளியேற வேண்டும் என்று எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கிடையில் இவர்கள் அங்கிருந்து வெளியிடப்பட வேண்டும் என்பதாக சுற்று நிரூபம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த குடும்ப உறுப்பினர்கள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் செயலாளரை சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே கருத்து தெரிவித்த அவர்கள், தங்களது பிள்ளைகள் காபோத சாதாரண பரீட்சையில் படிக்கிறார்கள், உயர்தரம் பரீட்சை எழுதப் போகிறார்கள். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அது தவிர கொழும்பு பகுதியில் இருக்கின்ற பாடசாலைகளிலே தங்களது பிள்ளைகள் கல்விகளை கற்று வருகிறார்கள். எனவே திடீரென்று நீங்கள் இந்த இடத்திலிருந்து எங்களை வெளியேறச் சொன்னால் இது எல்லாம் எங்களுக்கு சிரமமாக முடியும் என்பது போன்று அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். இது தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என்பதாக செயலாளர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மத்திய மாகாணத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்த சூழ்நிலையை கருத்திலே கொண்டு நாளை 19 மற்றும் எதிர்வரும் திங்கட்கிழமை 22 ஆகிய தினங்களில் மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக மாகாண கல்வி செயலாளர் மதுபானி பிஎஸ்என் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்திலே கொண்டு பிள்ளைகள் வீட்டிலே இருப்பதற்கு ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். யாரும் அத்தியாவசியம் தேவைகள் தவிர்ந்து வெளியே செல்ல வேண்டாம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் அருள் பாலித்து இடர்கள் இன்னல்களிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நானும் பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.